வேண்டுதல் வாழ்த்து தலைமையிலும் தலைமேலும் திகழ்கின்ற சிவரம்புரளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் மனமொழி மெய்களாலே மறைகள் நிந்தனை சைவனிந்தனை விராமணமும் தருக ஐம்புலன்களுக் கேவல் செய்யுறா சதுரும் பிரவிதீதரா பேதையர் தம்மோடு வினக்கும் உறுதி நல்லறம் செய்பவர் தங்களோடுறவும் யாது நல் அன்பர் கேட்கினும் உதவுறும் இயல்பும் மாதவத்தினோர் உறுப்பினும் வணங்கிடும் மகிழ்வும் ஓதுநல் உறுதியும் அன்பர் தீது செய்யினும் சிவசெயல் எனக்கொழும் தெளிவும் மனமும் வாக்கும் அன்பர்வால் ஒருப்படு செயலும் கனவிலும் உனதன்பற் கடிமையாம் கருத்தும் நினைவில் வேறொரு தெய்வம் வழிபடா நிலையும் புனிதன் புகழ் நாள்தோறும் உரைத்திடும் தீமையாம் புற நெறிகள் ஒழித்திடும் திறனும் வாய்மையாகவே பிறர்பொருள் பொருள் ஏமுறும் பரதாரம் நச்சீடாதனன் நோன்பும் தூய்மை நெஞ்சில் யான் எனது எனும் செருக்குறா துறவுமாகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடை தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் நம சிவாய் என் சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் கல்வி தொழில் வாணிபம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த வளங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் பிருந்தாவின் தங்கை ஆஷா வினோத்குமார் பி சி ஏ முத்தழகி வணிகவியல் தனசேகர் ஆகியோரும் மனநாள் காணும் இலக்கியவியல் ஓசாம்பியாவின் பெற்றோர் முருகேசன் ராதா இணையராதியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனர்கள் உரிய வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீவாய் உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நரம்பர துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்வாய் பகையுணருடையோர் பகையொழிந்து இந்த நலங்களைப் பற்றி நட்புடன் திகழ வேண்டுவோம் போற்றியோம் நமசிவாய் நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் ஓர் உலக ஆட்சி உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம் பார் முழுதும் பொருள் துறையில் நீதி பல நாடும் ஒன்றிணைந்த பொருளாதாரம் சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு தெய்வநிலை அகத்துணரும் இறைவணக்கம் நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இவை இணைந்த வாழ்வு காண்போம் திருச்சிற்றம்